Tony, ஸ்கூலுக்கு கிளம்பிட்டியாப்பா? இதோ கிளம்பிட்டேமா. பார்த்து பத்திரமா போயிட்டு வா. இன்னைக்கு எக்ஸாம் தானே, எக்ஸாம் நல்லா எழுது சரியா? எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி ப்ரேயர் பண்ணிட்டு எழுது. அப்பதான் ஏசப்பா உன் கூட இருப்பாங்க. நீ படிச்ச கொஸ்டின் எல்லாம் உனக்கு ஞாபகம் வரும் சரியா? சரிம்மா, நான் ப்ரேயர் பண்ணிட்டு எழுதுதேன். இயேசுவின் செல்ல பிள்ளை நானே, மோட்சலோகம் நானும் போக போறேன். நீயும் வாரியா என் கூட வாரியா? வாங்க வாங்க, நான் ஏசப்பா பார்க்கறதுக்கு சர்ச்சுக்கு போறேன், நீங்களும் வாங்க. ஏசப்பா, நான் தான் ஏசப்பா டோனி வந்திருக்கேன். உங்களை பார்க்கறதுக்கு ஓடோடி வந்திருக்கேன். நல்லா இருக்கீங்களா ஏசப்பா? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன் உங்க கிருபையில. நான் இன்னைக்கு எக்ஸாம் எழுத போறேன் ஏசப்பா, என் கூட வாங்க. நான் கொஸ்டின்ஸ்லாம் நல்லா படிச்சிருக்கேன், இருந்தாலும் நீங்க என் கூட வாங்க, அப்பதான் எனக்கு எல்லா கொஸ்டின்ஸும் ஞாபகம் இருக்கும். சரி ஏசப்பா, நான் போயிட்டு வரேன் ஏசப்பா. ஏசப்பா, நான் டோனி வந்திருக்கேன் ஏசப்பா. நேற்று எக்ஸாம் நல்லபடியாக எழுதினேன் ஏசப்பா, எனக்கு மார்க்ஸ் நல்ல மார்க் வந்திருக்கு. அதுக்காக உங்களுக்கு நன்றி ஏசப்பா. போயிட்டு வரேன் ஏசப்பா, நாளைக்கு வரேன் உங்களை பார்க்கறதுக்கு. இதே மாதிரி டோனி டெய்லி ஏசப்பாவை பார்க்கறதுக்கு சர்ச்சுக்கு போனான். அப்போ திடீர்னு அவன் ரெண்டு நாள் ஏசப்பாவை பார்க்கறதுக்கு சர்ச்சுக்கு போகல. எதுக்குன்னா அவனுக்கு ரொம்ப ஃபீவர் வந்துட்டு. அப்போ ஒரு நாள், டோனி என்னாச்சுப்பா உனக்கு, ஏன் ஒரு மாதிரி இருக்க? அம்மா எனக்கு காய்ச்சல் அடிக்க மாதிரி இருக்குமா. ஆமா, காய்ச்சல் ரொம்ப கொதிக்குதவா, ஹாஸ்பிட்டல் இப்பவே போலாம். ஹாஸ்பிட்டல் போறதுக்கு கூட என்னால எழும்ப முடியாதுமா. சரி வா, அம்மா உன்னையும் தூக்கிட்டு போறேன். ஐயோ, என் பையன் எவ்வளவு சுட்டு கிடக்கான், சீக்கிரமா போகணும் போல இருக்குதே. டாக்டர் டாக்டர் சீக்கிரம் வாங்க, என் பையனுக்கு ரொம்ப முடியல, சீக்கிரம் வந்து என்னன்னு பாருங்க.
பையனை இந்த பெட்ல படுக்க போடுங்கம்மா, என்னன்னு பாக்கேன்.
சீக்கிரம் பாருங்க டாக்டர், ரொம்ப கொதி கொதின்னு கொதிக்குது காய்ச்சல்.
ஏம்மா இவ்வளவு சூடா இருக்குது, நீங்க எதுக்கு இவ்வளவு லேட்டா கூட்டிட்டு வந்திருக்கீங்க? பையனுக்கு ரெண்டு நாளா காய்ச்சல் இருந்திருக்கும் போலயே.
அப்படியே டாக்டர் ஒண்ணுமே சொல்லல டாக்டர், ரெண்டு நாளா ரொம்ப சோகமா இருந்தா, என்னன்னு கேட்கும்போது ஒண்ணுமே சொல்லல, நான் அதனால கவனிக்காம விட்டுட்டேன்.
என்னம்மா அந்த காலத்துல சின்ன இருமல் வந்தாலே உடனே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வரணும்னு தெரியாதா? புது புது நோயா வந்துட்டு இருக்குது, நீங்க இப்படி வீட்டுல வச்சிருக்கீங்களே, இதுக்கு என்ன மருந்து கொடுக்கன்னு எனக்கு தெரியலையே.
ஐயோ, இப்படிலாம் சொல்லாதங்க டாக்டர், எப்படினாலும் காப்பாத்துருங்க டாக்டர், எனக்கு இருக்கதே ஒரே ஒரு பையன்.
நீங்க தப்பு பண்ணிட்டீங்கம்மா, முதல்ல கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல. சரி, நான் நார்மல் காய்ச்சலுக்குள்ள எல்லாத்தையும் கொடுக்கேன், அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு எனக்கு தெரியாது. உங்க கடவுள் யாரோ உங்ககிட்ட நீங்க ப்ரேயர் பண்ணிக்கிடுங்க.
என்ன டாக்டர் இப்படி கையை விட்டுட்டீங்க?
வேற என்னம்மா நான் பண்ணேன்? இந்த காலத்துல வர நோய் உங்களுக்கு தெரியாமலா இருக்குது. சிக்கன் குனியாங்க, மட்டன் குனியாங்க, அந்த குனியா இந்த குனியான்னு ஒரு ஒரு நோயா வந்துட்டு இருக்குது. நம்ம எதுக்குன்னு மருந்து பார்க்க நார்மல் ட்ரிப்ஸ் போட்டா இவனுக்கு சரியாக மாட்டேங்குது. சரி, நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி பார்க்கேன். அதுக்கப்புறம் கடவுள் விதிச்ச விதி தான், நீங்க தான் ப்ரேயர் பண்ணிக்கிடணும் உங்க கடவுள் கிட்ட. ஏம்மா உங்க பையனுக்கு எல்லா செக்கப்புக்கும் பண்ணி பார்த்தாச்சுமா, அவனுக்கு எதுவுமே சரியாகல. இனிமே நாங்க எதுவும் பண்ண முடியாது, நீங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலாம்.
இப்படி சொல்லாதங்க டாக்டர், நாங்க என்ன டாக்டர் பண்ண முடியும்?
எனக்கு தெரியாதுமா, நீங்க வேற வழி இல்லைன்னா நீங்க ஜிஹெச்க்கு கூட்டிட்டு போங்க, எங்களால பார்க்க முடியாது.
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன் கடவுளே, ஏசப்பா, என் பையனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது ஏசப்பா. அவனை நீங்க காப்பாத்தி எனக்கு திரும்ப தாங்க ஏசப்பா. டாக்டர்ஸ்லாம் காப்பாத்த முடியாதுன்னு கையை விரிச்சிட்டாங்க ஏசப்பா. நீங்க எப்படியாவது வந்து என் பையனுக்கு ஏசப்பா சுகத்தையும் பலத்தையும் கொடுங்க ஏசப்பா. ஏசப்பா உங்களுக்கே தெரியும்ல, என் பையன் டெய்லி பைபிள் வாசிப்பான், டெய்லி ப்ரேயர் பண்ணுவான். உங்களை தேடி டெய்லி வந்துருவான். அவனை தேடி நீங்க வாங்க ஏசப்பா, அவனுக்கு சுகம் கொடுங்க ஏசப்பா, ப்ளீஸ் ஏசப்பா. அம்மா எனக்கு வயிறுலாம் வலிக்குதுமா. ஐயோ வயிறாம வலிக்குது, இரு நீ படுத்துக்க, இப்போ அம்மா டாக்டர் கூட்டிட்டு வந்துருந்தேன்.
டோனி, டோனி,
யார் என்னை கூப்பிட்டாங்க? அம்மா தான் டாக்டரை கூட போயிருக்காங்களே, இங்க வேற யாரும் இருந்த மாதிரி இல்லையே.
நான் தான் டோனி, ஏசப்பா வந்திருக்கேன் உன்னைய பார்க்கறதுக்கு.
ஏசப்பாவா? நம்ப முடியலையே. நீங்க போய் சொல்லுதீங்க, யாரோ கதவுக்கு பின்னாடி ஒளிஞ்சு நின்னு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க.
இல்ல டோனி, நான் ஏசப்பா தான் வந்திருக்கேன். நீ என்னைய பார்க்கறதுக்கு டெய்லி வந்துருவ. இப்போ ஒரு வாரமா நீ வரல. உனக்கு உடம்பு சரியில்லாம இருக்கிறத நான் அறிவேன். அதனால தான் உனக்கு சுகம் கொடுக்கறதுக்காக நான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கேன்.
ஏசப்பா நீங்களா ஏசப்பா வந்திருக்கீங்க? என்னைய பக்கத்துக்கு ஏசப்பா நீங்க வந்திருக்கீங்க?
ஆமா டோனி, உன்னைய பார்க்கறதுக்காக தான் நான் வந்திருக்கேன். உனக்கு சுகம் கொடுக்கறதுக்காக தான் நான் வந்திருக்கேன்.
ரொம்ப நன்றி ஏசப்பா, ரொம்ப நன்றி ஏசப்பா. என்னால எலும்பி கூட உங்களால பார்க்க முடியல ஏசப்பா.
என்னைய நீ பார்க்க முடியாது டோனி. இன்னும் ரெண்டு நிமிஷத்துல நீ முழு சுகம் பெற்று முன்னாடி இருந்ததை விட ஆரோக்கியமா உன்னோட உடம்பு ஆகும். நீ இயேசுவின் நாமத்தினாலே சுகமடைவாய்.
ஐ எனக்கு சுகம் கிடைச்சிட்டு ஏசப்பா, ரொம்ப நன்றி ஏசப்பா. இப்போ எனக்கு உடம்புல எந்த வலியும் இல்ல, காய்ச்சலும் இல்ல, வயிறு வலியும் இல்ல, தலைவலியும் இல்ல. ரொம்ப நன்றி ஏசப்பா. இனிமே நான் உங்களை பார்க்கறதுக்கு டெய்லி வருவேன் ஏசப்பா. முன்னாடி விட அதிகமா உங்களை நான் தேடுவேன் ஏசப்பா.
நீ என்ன தேடின மாதிரி உன் கிளாஸ்ல இருக்க உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு நீ பார்க்குற ஒவ்வொருத்தங்களுக்கும் நீ என்னோட அன்பை பத்தி சொல்லணும். சரியா டோனி?
சரி ஏசப்பா, ரொம்ப நன்றி ஏசப்பா, ரொம்ப நன்றி. டோனி என்னாச்சு? படுத்துக்க பெட்ல போய் எதுக்கு எழும்பி நிக்க? கை காலம் வலிக்கு போ. அம்மா அம்மா நான் ஏசப்பாவை பார்த்தேம்மா. என்ன டோனி சொல்லுது, நீ ஏசப்பாவை பாத்தியா? ஆமாமா, ஏசப்பா என்ன தேடி வந்து எனக்கு சுகம் கொடுத்தாங்க. அப்படியே டோனி, நம்பவே முடியல. ஏசப்பா எவ்வளோ அன்பானவங்க பாத்தியா? ஆமாமா ஏசப்பா அவங்களோட அன்பை பத்தி என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் நான் பாக்குற எல்லாருக்கும் சொல்ல சொன்னாங்க. சரி வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஏசப்பாவோட அன்பை பத்தி சொல்லலாம். சரிம்மா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லலாம்.